வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப் போகிறது உலகின் மிகப்பெரிய மற்றும் மிக அழகான மலைத்தொடரான இமயமலை குறித்து. இது வெறும் மலை மட்டுமல்ல, இது உலகின் பல வியப்புகள் கொண்ட ஒரு பிரதேசம். ஒன்றாவது, உயரமான மலைத்தொடர்கள். ஹிமாலயா உலகின் உயரமான மலைத்தொடராகும். மொத்தம் 2400 கிலோமீட்டர் நீளத்தில் பரவியுள்ளது. இரண்டாவது, ஏவரெஸ்ட் மலையின் உயரம். இந்த மலைத்தொடரில் உள்ள மவுண்ட் ஏவரெஸ்ட் உலகின் உயரமான மலை, 8849 மீட்டர். இது அனைத்து மலைகளின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாவது, நதிகளின் பிறப்பிடம். கங்கை, யமுனை, சிந்து போன்ற பல முக்கிய நதிகள் ஹிமாலயா மலைப்பகுதியில் இருந்து பிறக்கின்றன. நான்காவது, அநேக நாடுகளில் பரவியது. ஹிமாலயா இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான், பூடான் மற்றும் சீனாவிலும் பரவியிருக்கிறது. ஐந்தாவது, பனிமலைகளின் தாய். இந்த மலை உலகின் மிகப்பெரிய பனிமலைகளில் ஒன்று. இதன் மூலம் ஆசியாவுக்கு குடிநீர் மற்றும் பசுமை வளங்களை வழங்குகிறது. ஆறாவது, உலகின் மூன்றாவது துருவம். ஹிமாலயாவின் பனிமலைகள் திபெத்திய பீடபூமிக்கு ஜலவழி அமைக்கின்றன. இது அண்டார்டிகா மற்றும் ஆர்க்டிகாவிற்கு பிறகு உலகின் மூன்றாவது பெரிய பனிமலையாகும். முடிவு, இமயமலை மனிதனுக்கு பல அரிய வளங்களை கொடுத்திருக்கிறது. இதன் அழகையும் அதன் பாதுகாப்பையும் நாம் மதிக்க வேண்டும். நண்பர்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மற்றவர்களுடன் பகிரவும்.